சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. பெரும் படைகளுடன் அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்களும் கிளை செயலாளர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளார்கள். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் சுத்தமாக அதிமுகவில் எடுபடவில்லை. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் களப்பணிகள் என்பது மூத்த நிர்வாகிகளோ அல்லது முன்னாள் அமைச்சர்களோ செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் கட்சியின் தொண்டர்கள்தான் ஆணிவேர். கட்சியின் தொண்டர்கள் எப்படி வேலை செய்கிறார்களோ அதை பொறுத்துதான் அதிமுகவின் வெற்றி உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது கிளை செயலாளர்கள், பூத் கமிட்டி அமைப்பு போன்றவைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருப்பதால் நிச்சயம் இந்த தேர்தலில் நாம் உறுதியாக கூறலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றால் தோல்வி என்பது நூற்றுக்கு தொன்னூற்றி ஐந்து சதவீதம் உறுதிதான் என்ற தகவலும் கருத்து கணிப்புகளும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் வெற்றி உறுதியா என்று நீங்கள் கேட்டால், கட்சி ஒற்றுமையாக இருக்கும், தொண்டர்கள் ஒரே இலக்காக வேலை செய்வார்கள். வெற்றி என்பது அதற்கு பிறகுதான். முதலில் ஒற்றுமை இல்லாமல் வெற்றியை தேடி செல்வது அரசியலை பொறுத்தளவிற்கு பயன் அளிக்காது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தான் அதிமுக தோல்வியை தழுவியது. அப்பொழுது அதிமுகவில் அனைவரும் ஒன்றாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதிமுக பிளவடைந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை ஏற்ற மக்களவைத் தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடையவில்லை. இது ஜெயலலிதா அவர்களது காலத்திலும் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடையாமல் இருந்திருக்கிறது. ஆனால் இரண்டாவது இடத்தை விட்டு மூன்றாவது இடத்திற்கு ஜெயலலிதா அவர்கள் வந்ததே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு மூன்றாவது இடம் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமை போன்றவைகள் உருவாகியிருக்கிறது என்றால் அதை திட்டமிடுதலும் சரியான வேட்பாளர்களை நியமிக்காததும் தான் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்துதான் அதிமுகவை மீட்டெடுக்க முடியும் என்றால் நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம் என்று தென் மாவட்ட கிளை நிர்வாகிகள் ஒன்று கூடி ஓ பன்னீர்செல்வம் அவர்களது புதிய கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இணைய திட்டமிட்டிருக்கிறார்கள். இது சவர் சரியான முடிவா அல்லது இது அவர்களுக்கு பாதகமாக முடியுமா என்பதை நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் இன்றே களப்பணிகளை ஆற்ற வேண்டும். ஆனால் இன்று வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேடைகளில் பேச்சை மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்னும் பல்வேறு இடங்களுக்கு அரசியல் பயணம் மேற்கொள்ளவில்லை. இது பயமா என்றும் பலரும் கேள்விகளை முன்வைக்கிறார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். கிளை நிர்வாகிகள் கூறுவது சரியா அல்லது எடப்பாடியின் ஆட்சி சிறப்பான ஆட்சியாக அமையுமா என்பதை கூறுங்கள்.